சத்தியலிங்கம் அவர்கள் உண்மையாக சுயநலம் அடைந்து விட்டாரா என்ற ஒரு கேள்விதான் எனக்கு முதலாவது வருகிறது. அப்படி அவருக்கு சுயயினம் ஏற்பட்டு விட்டால் அவருக்கு இப்ப கிட்டடியில தானே கொடுத்தவர்கள் இந்த தேசிய பட்டியல். ஒரு தோல்வியடைந்த ஒரு வேட்பாளருக்கு மக்கள் விருப்புக்கு மாறாக மக்களால் தோற்கடிக்கப்பட்ட ஒரு நபருக்கு ஒரு பதவியை கொடுத்தவர்கள். அந்த பதவியை அல்லவா அவர் முதல் விட்டு இருக்க வேணும். என்னால் இயலாது, பாராளுமன்றத்துக்கு போயிடாது, கதைக்க இயலாது, மக்களை சந்திக்க இயலாது என்று. இந்த தமிழரசு கட்சியின் செயலாளர் பதவி ஆபீஸ்ல இருந்து கொண்டு செய்யற வேலை தானே. அவர் தன் வீட்டுல இருந்தானே அந்த வேலையை செய்கிறார். அதை ஈஸியா செய்யலாம் தானே. அது ஒரு பெரிய கஷ்டமே கிடையாதே. இங்கே திட்டமிட்டு இவர்களுடைய நரித்தந்திர நாடகம் நடக்கிறது என்பதுதான் என்னை பொறுத்தவரை நான் பார் நான் பார்க்கின்ற ஒரு அரசியல் ஆய்வாளனாக, அதாவது தமிழர் அரசியல் பரப்பில் நடக்கக்கூடிய இந்த ஜில்மால் கோல்மால்களில் இது ஒரு முக்கிய பங்கை இப்போது வகிக்கிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் அதாவது தையிட்டி விகாரம் சம்பந்தமான இந்த பிரச்சனை சூடேறி இருக்கிற இந்த நேரத்திலே, அதாவது சூட்டோடு சூடாக தாங்கள் ஒன்றை ஒரு தோசையை சுட்டு விட்டால் மற்றவர்களுக்கு தெரியாது, அதிலே கவனம் செலுத்த மாட்டார்கள். இது இவர்களுடைய டாக்டிக்ஸ், வேற ஒன்றும் கிடையாது. இது இவர்கள் திட்டமிட்டு செய்கின்ற வேலையை தவிர இதுல இங்க சத்தியலிங்கம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு ஏதோ பாடாவாரியாக படுத்திருக்கிறார் என்று சொல்வது மிக அபத்தமானது. அப்படி அவருக்கு எதுவுமே கிடையாது. இப்போது தோல்வியடைந்த ஒரு அரசியல் பிரமுகர், அதாவது குறிப்பாக தோல்வியடைந்த சுமந்திரனை, மக்களால் தோற்கடிக்கப்பட்ட சுமந்திரனை இந்த கட்சியின் ஒரு முக்கிய ஒரு இடத்துல வைக்க வேணும். அதிகார அதிகாரம் செலுத்தக்கூடியவராக, வல்லமை செலுத்தக்கூடியவராக ஒரு இடத்துல வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த மூன்று கூட்டு களவாணிகளும் சேர்ந்து செய்த வேலை என்றுதான் இதை சொல்ல வேண்டும். ஏனென்றால் இங்கே இருப்பவர்கள் எல்லோரும் யாழ்ரா அடிப்பவர்கள். அதனாலதான் நான் அந்த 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 சொல்லை பயன்படுத்துகிறேன். இந்த கோயில் பசுமாடுகளை நான் அவ்வாறு தான் சொல்ல வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் அதாவது அதிகாரம் மிக்க இடத்திலே ஒட்டி வாழ்பவர்கள். அது சி வி கே சிவஞானமாக இருந்தாலும் சரி, அல்லது சத்தியலிங்கமாக இருந்தாலும் சரி, இப்போது இவர்களோடு ஒத்துப்பாடுகிற மகுடி வாசிப்பவர்கள் அனைவரும் அவ்வாறானவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அவருடைய கடந்த கால வரலாற்றை எடுத்து பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கிறது. ஸ்ரீமாவின்ற காலத்தில் ஸ்ரீமாவின்ற காலில் விழுந்த பரம்பரையில வந்தவர்களும், ஸ்ரீமாவுக்கு கொடி பிடித்தவர்களும், பிற்காலத்தில நாங்கள் எவ்வாறெல்லாம் எதிராக இந்த தமிழ் தேசியம் என்பதற்கு எதிராக நின்ற